Bank of Baroda F X One அப்படிங்கிற பேர்ல ஒரு டிஜிட்டல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்மை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இதன் மூலமா பேங்க் ஆஃப் பரோடா வாடிக்கையாளர்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் டிரான்சாக்ஷன்ஸ்ல ஈடுபடுறது ரொம்ப சுலபமா இருக்கும். இது எப்படி ஒர்க் ஆக போகுது, என்ன மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பேங்க் ஆஃப் பரோடா இந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி BoB FxOne அப்படிங்கிற டிஜிட்டல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்மை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. இது பேங்க்ஸுக்கு, கார்பரேட்ஸ்க்கு, எம்எஸ்எம்இ கஸ்டமர்ஸுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த அக்கௌண்ட் மூலமா நீங்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சுலபமா பண்ணிக்க முடியும். நீங்க பண்ற ஃபாரெக்ஸ் டிரான்சாக்ஷன், டெரிவேட்டிவ் டிரான்சாக்ஷன் இது எல்லாத்துக்குமே லைவ் ரேட்ல, அதாவது நீங்க பண்ணும்போது என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த ரேட்லயே நீங்க இந்த டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாவும் காஸ்ட் எஃபெக்டிவாவும் தான் டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்னு பேங்க் ஆஃப் பரோடாவோட மேனேஜிங் டைரக்டர் தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா பேசின பேங்க் ஆஃப் பரோடாவோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் லலித் தியாகி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த BoB FxOne platform மூலமா எங்க கஸ்டமர்ஸ் அவங்களோட ஃபாரெக்ஸ் டிரான்சாக்ஷன், டெரிவேட்டிவ் டிரான்சாக்ஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப எஃபிஷியன்ட்டா பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல அவங்களோட புக்கிங் ப்ராசஸா இருக்கட்டும், இல்லனா டீல் டிக்கெட்ஸை டவுன்லோட் பண்றதா இருக்கட்டும், அவங்களுக்கான இன்ஸ்டன்ட் கன்ஃபர்மேஷன்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா நாங்க டிசைன் பண்ணிருக்கோம். ஸோ அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போது என்ன ரேட் இருக்கோ அந்த லைவ் ரேட்லயே இந்த டிரான்சாக்ஷனை ரொம்ப சுலபமா பண்ணிக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்தியால நாளுக்கு நாள் இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நீட்ஸ் வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த டிமாண்டை பொறுத்து கண்டிப்பா வாடிக்கையாளர்களுக்கு இது தேவை இருக்கும் அப்படிங்கறதுனாலதான் இந்த ஒரு சர்வீஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப பிளெக்சிபிளாவும் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாவும் இருக்கும். சோ அவங்களோட டிரான்சாக்ஷனை எந்த ஒரு பயமும் இல்லாம ரொம்ப பாதுகாப்பா இதை செய்ய முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதோட மட்டும் இல்ல, பேங்க் ஆஃப் பரோடா டிஜிட்டல் பேங்கிங்ல இன்னும் நிறைய இன்னோவேஷன்ஸ் கொண்டு வர இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நீங்க பேங்க் ஆஃப் பரோடாவோட கஸ்டமரா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபாரெக்ஸ் அண்ட் டெரிவேட்டிவ் டீல்ஸ் எல்லாத்தையுமே டைரக்டா ஆன்லைன்லயே நீங்க புக் பண்ணிக்கலாம். இதோட எக்ஸிகியூஷனும் ரொம்ப ஃபாஸ்டரா இருக்கும். அதனால அவங்களோட ட்ரெஷரிஸை அவங்க மேனேஜ் பண்றதும் இன்னும் எஃபிஷியன்டா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எஃப்எக்ஸ் ஒன் பிளாட்ஃபார்மோட கீ ஃபீச்சர்ஸா என்னெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னா, ஒன் சிடி அப்படின்னு சொல்லப்படுற ஒன் கிளிக் ட்ரேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நிறைய ஃபாரெக்ஸ் புக்கிங் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது cash, term, spot, forward, bill options, இந்த மாதிரி எந்த ஃபாரெக்ஸ் ஆப்ஷன்ஸ் வேணாலும் அவங்க எடுத்துக்க முடியும். ஸோ இந்த புது ஃபீச்சர் கண்டிப்பா பேங்க் ஆஃப் பரோடாவோட கஸ்டமர்ஸ் யாரெல்லாம் அதிகமா இந்த ஃபாரெக்ஸ்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதுல டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க பேங்க் ஆஃப் பரோடாவோட கஸ்டமரா உங்களுக்கு இந்த சர்வீஸ் எப்படியெல்லாம் எஃபிஷியன்டா ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.